இந்தாங்க சோப்பு. ஐயோ ஐயோ, என்ன விடுங்க. நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்க தெரிஞ்சா கதவை திறந்தே வச்சிருக்கேன்.
என்ன என்ன என்னடி
புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடான்னு சொல்லுவாங்க. நமக்கு 2 புள்ளைங்க 2 மருமக இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இருந்தா என்ன, இந்த வயசுக்கு மேல தான் இந்த ஆசையெல்லாம் வரும்.
வயசுக்கு ஏத்த ஆசை இருக்கா பாரு. ஒழுங்கா குளிக்க, நான் போய் டவல் கொண்டாடுறேன்.
ஐயா, சோப்பு தேடுறாரா?
என்னடி திடீர்னு இழைச்சிட்ட? செல்லம்மா
செல்லம் மாமி நினைச்சிட்டீங்களா? பெரிய தமாஷா, பெரிய தமாஷா. ஐயோ மாரிமா,
ஏய், என்னடி இது கோலம்? ஏன் இப்படி சிரிச்சிட்டு வர?
இல்ல மாமி, பெரிய தமாஷா நடந்து போச்சு.
தமாஷா இருந்துச்சா?
அம்மா, மாமா பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்காரா?
அது உனக்கு தமாஷா இருக்கா?
இல்ல மாமி, நான் போனா மாமா சோப்பு தர்றாரு.
ஒண்ணு சொல்லிட்டு சிரி, இல்ல சிரிச்சிட்டு சொல்லு.
இல்ல மாமி, நீங்க நினைச்சிட்டு என்ன அப்படியே கட்டி பிடிச்சிட்டாரு.
கட்டி பிடிச்சிட்டாரா?
ஐயோ, நான் அப்படியே
கட்ட மனுஷன், அறிவு இருக்காடி உனக்கு? அவர்தான் கட்டி பிடிச்சாருன்னா நீ என்னடி பண்ணிட்டு இருந்த? போ, வயசு பொண்ணா லட்சணமா நடந்துக்க, போடி.
ஐயோ,
இது எங்கேயும் வெளியில சொல்லிட்டு இருக்காத, போ.
என்னது, உங்க அம்மா என்ன அடிச்சிட்டாங்க?
என்ன செல்லமா அழுதுட்டு வர்ற?
ஒரு தமாஷா சொன்னா உங்க அம்மா என்ன போட்டு அடிச்சிட்டாங்க.
என்ன தமாசு?
பாத்ரூம்ல உங்க அப்பா குளிச்சிட்டு இருந்தாரு, நான் போனேன் என்ன கட்டி பிடிச்சிட்டாரு. அந்த தமாஷா சொன்னா உங்க அம்மா என் காலை பிடிச்சி திருவிட்டாங்க.
கர்ம கர்மம், இதெல்லாம் வெளில சொல்லிட்டு இருக்காதப்பா.
இதுக்கு என்ன ஆச்சு? இதுக்கு
நாளை கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரேன். போன் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
எங்க நீங்களும் ஒரு நியாயம் சொல்லுங்க. ஒரு தமாஷா சொன்னா நாட்டுல ஜனங்க போட்டு அடிப்பாங்களா சொல்லுங்க.
யார் அடிச்சா?
பாத்ரூம்ல உங்க அப்பா குளிச்சிட்டு இருந்தாரு, தற்செயலா நான் போனேன் என்ன கட்டி பிடிச்சிட்டாரு. அது சொன்னா உங்க அம்மா அடிக்கிறாங்க, உங்க தம்பி திட்டுறாங்க.
நான் நேத்தவனே அடி பிச்சிருக்கணும், விட்டது தப்பா போச்சு. போ, வாய முடிட்டு.
ஐயோ மாரிமா, கேப்பார் இல்லாதவங்களை இப்படிதான் போட்டு அடிப்பாங்க, திட்டுவாங்க.
கர்ம கர்ம.
நான் எதுக்கு பிறந்தேன் கடவுளே.
என்னடா ஏண்டா கண்ணு அழுவுற?
இல்ல, ஒரு தமாஷ் சொன்னதுக்காக அந்த அம்மா போட்டு நாச்சிட்டாங்க. அவங்க பெரிய பிள்ளை திட்டாரு, சின்ன பிள்ளை திட்டாரு. நீங்க என்ன திட்டுமோ திட்டிடுங்க.
ஏன்
இல்ல மாமா பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தாரு, நான் போனேன் என்ன கட்டி பிடிச்சிட்டாரு. சொன்னா எல்லாரும் திட்டுறாங்க.
எப்படி கட்டி பிடிச்சாரு?
ஐயோ, ஒருத்தரை கட்டி பிடிச்சதுக்கே இவ்வளவு கலாட்டா, உன்னை கட்டி பிடிச்சிட்டாரு என்ன ஆகுமோ போ.
மாமா உன்னை கட்டி பிடிச்சனால எல்லாரும் உன்னை திட்டினாங்க. என்ன நீ கட்டி பிடிக்கல இல்ல, கொமட்டிலே குத்துவேன். உன் மாமா கொடுத்து வச்சவரு, எனக்கு அந்த குடிப்பணம் இல்லையே. வந்துட்டான்.
இதுக்கு என்ன கேடு, இதுக்கு குண்டு.
என்னாச்சு செல்லம்மா?
ஐயோ, உங்ககிட்ட தாமா இன்னும் நான் ஒப்பாரி வைக்கல. மாமா பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தாருமா, என்ன கட்டி பிடிச்சிட்டாருமா. அந்த தமாஷ் சொன்ன அந்த வீட்டுல எல்லாரும் என்ன அடிக்கிறாங்க, திட்டுறாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா, தமாசு எவ்வளவு பெரிய தமாசு.
செல்லம்மா தமாஷ். எவ்வளவு பெரிய தமாஷை. இதுக்கு போய் யாரு
தமாசு தமாசு லூசுங்க.
ஆமாமா. ஏய், அவங்கதான் லூசு.
ஓடாத. இந்த பார், மனுஷங்களே என்னை ஏமாத்த முடியாது, சாதாரண கருப்பாம்பூச்சி ஏமாத்தலான்னு பாக்குறியா? அதை பார். ஓ ஓ.
ஏய், இல்ல உன்னாலதான். நான் முதல்ல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், நீ என் மேலே குத்த சொல்றியே. உன் மேல தப்பே இல்ல. உனக்கு அக்கான்னு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா? உனக்கு தங்கச்சி கொஞ்சமாவது பாசம் இருக்கா? ஏய்,
ஐயோ, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறிய?
பார் செல்லம்மா, ஃப்ரிட்ஜ் உள்ள காய்கறி வச்சிருந்தேன், எலி வந்து அதை கடிச்சிருச்சு. அத்தை என்னதான் திட்டுறாங்க, ஃப்ரிட்ஜ் முன்னாடி படுறீங்கன்னா படுத்துக்க மாட்டேங்கிறா. அடிச்சிருவேன். நீ வேணா போய் படுத்துக்கோ, என் புருஷன் என்ன திட்டுவாரு. பாத்தியா?
ஐயோ, இது என்ன பிரிட்ஜ்னு என்ன?
ஃப்ரிட்ஜ்னா அது வந்து ஐஸ் பொட்டி. ஐஸ் பொட்டி.
ஐஸ் புட்டி அதான் வெள்ளையா சாச்சி வச்சிருக்குது, அதுவா?
ஆமாமா, அதான்.
அதான் பிரிட்ஜா? ஐயோ, அது எலி கடிச்சிச்சா?
ஐயோ, அத கடிக்கல, ஃப்ரிட்ஜ் உள்ள இருந்த காய்கறி மாத்திரம் எலி கடிச்சிருச்சு.
ஐயா, அதுக்கு என்ன, எலிய நான் பாத்துக்குவேன்.
எலினா உனக்கு பயமே இல்லையா?
இல்லையே, ஐரோட்ல வேலை பார்க்கும்போது 4 பெருச்சாளி நான் கொண்டு இருக்கிறேனே. ஐயர் மாமா ஒரு நாளைக்கு புளியோதரை சாப்பிட்டு வாய்க்கிழமை படிச்சுட்டார். இவ்வளவு பெரிய பெருச்சாளி வந்து லொடுக்குன்னு கடிச்சிச்சா.
அம்மா, ஃப்ரிட்ஜ் முன்னாடி போய் படுத்துக்கம்மா, அது மட்டும் போதும்.
எவ்வளவு பெரிய தமாஷ். அது ஃப்ரிட்ஜ் பக்கத்துல படுத்துக்குவா? படுத்துக்குவேன். ஆனா என்னன்னா படுத்த உடனே தூங்கிடுவேன்.
அது தெரிஞ்சு தானே சொல்றேன்.
அப்படியா? ஆனா என்னன்னா படுத்து தூங்கிட்டா கூட பெரிய கொரட்டை விடுவேன், சத்தம் வரும்.
அதான் நல்லது, அப்பதான் எலியெல்லாம் பயந்து ஓடிடும்.
ஐயோ, இப்படிதான் எங்க கிராமத்துல தமாஷ் நடந்துச்சு. எங்க தாத்தால.
ஐயோ செல்லம்மா, நீ போய் படுத்துக்கம்மா, அது போதும்மா. இருக்காதம்மா.
ஐயோ வந்துட்டாளே, கடவுளே, எனக்கு சிரிப்பு வருமே. என்ன மாமி, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா மாமி? முருகங்களுக்கு போயிட்டு வந்தீங்களா மாமி?
எதுக்குடி சிரிக்கிற?
இங்க நடந்தது நினைச்சா உங்களுக்கு சிரிப்பு தான் வரும்.
நில்லடி. என்னடி இது, பொட்டு தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு?
கலைச்சிட்டாளே.
யாரு
ஐயோ கடவுளே, சொல்ல முடியாதே.
கையில என்னடி?
இதோ வளையலு.
அந்த கையில என்ன?
ஒரு நிமிஷம், இதோ எடுத்துட்டாளே.
ஐயோ பணம்! ஏதுடி பணம்?
மாமா கொடுக்கலையே.
எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? எதுக்குடி மாமா உனக்கு பணம் கொடுத்தாரு?
ஐயோ, வெளியே சொல்ல முடியாத விஷயம் எல்லாம் கேக்குறாங்களே. மாரிமா,
வெளியில சொல்ல முடியாத விஷயமா? ஆனந்து, ராஜா, எங்கடா போயிட்டீங்க? இங்க வாங்கடா.
அவளை கூப்பிடாது, என்ன சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன், அப்படி இடிச்சு போடுவேன்.
என்னம்மா என்ன ஆச்சு?
ஐயோ, இனிமே ஆகிறதுக்கு என்னடா இருக்கு? நம்ம குடும்பத்தோட பேரை சொன்னாலே எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்களே. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா சந்தி சிரிச்சு போயிடுமே.
என்ன விஷயம்?
என்ன விஷயமா? செய்யறதையும் செஞ்சுட்டு என்ன விஷயம் நான் கேக்குறேன்? ஐயோ, இந்த கிழவனுக்கு இப்படியா புத்தி கெட்டு போனோம்?
மாமாவை கிழவன் சொல்றீங்களா?
அவரு உன் கண்ணுக்கு கிழவனா தெரிய மாட்டாருடி, தெரிய மாட்டாரு. நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
அம்மா, நடந்தது என்னன்னு சொல்லாம கத்திக்கிட்டே இருந்தா எப்படி?
ஐயோ, நடந்தது எப்படிடா நான் உங்ககிட்ட சொல்லுவேன்? முதல்ல இவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்க.
ஏன் மாமி என்ன வெளியே போக சொல்றீங்க? இங்க இருந்து வெளியே போயிட்டா அவர் மாதிரி ஒரு அன்பான மாமா கிடப்பாரா? உங்களை மாதிரி ஒரு மாமி என்ன கிடப்பாங்களா?
கிடைக்க மாட்டாடி, கிடைக்க மாட்டா. என்ன மாதிரி ஒரு இழிச்ச வாய் உனக்கு கிடைக்கவே மாட்டா. ஐயோ, வெள்ளிக்கிழமை அதுமா பட்ட பகல்ல பெருமாளே.
மாமி, ராத்திரி என்ன நீங்க எல்லாம் இங்கே இருக்கீங்க, பகல்ல தான் வெளியே போறீங்க, அப்புறம் நான் என்ன செய்வேன்?
டேய், இப்ப புரியுதாடா என்ன நடந்ததுன்னு?
என்னம்மா ஏதோ வளர்ற?
இல்லடா தம்பி, அம்மா சொல்றதுல உண்மை இருக்கு. அம்மா இப்படி வா. ஏய், என்ன நடந்தது உண்மையா சொல்லு. சொல்லு.
சொல்லி தொலைய.
பாருங்க சின்ன டாக்டர் மாமா, ரொம்ப மிரட்டினீங்கன்னா அப்புறம் நான் உண்மையை சொல்லிடுவேன், எனக்கு ரகசியத்தை அடக்க முடியாது.
ஏய் சொல்லுடி.
ஐயோ, ஒரு நிமிஷம் நான் கேட்டு சொல்லிடுறேனே, அப்புறம் பிரச்சனை ஆயிடும்.
இந்த அசிங்கத்தை கேட்டு வேற சொல்லணுமா? அவ ஒண்ணும் சொல்ல வேணாடா, அவளை கழுத்து பிடிச்சு தள்ளுடா.
என்ன மாமி, நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னா நீ சொல்லிட்டே சொல்லிடி. நீ இப்ப நான் சொல்லுவேன் சொல்லுவேன்னா சொல்ல வேணா சொல்ல வேணாங்கிறிய? இல்ல நான் சொல்லுவேன்.
ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், முதல்ல இடத்த காலி பண்ணு.
போடி.
நான் சொல்லிடுவேன் மாமா, சொல்லிடுவேன்.
வீட்டை விட்டு கிளம்பு.
ஐயா, என்ன சத்தம் இங்க?
முதலாளி மாமா, எல்லாரும் என்ன வெளியே போக சொல்றாங்க.
டேய், ஏன்டா அவளை வெளியில போக சொல்றீங்க?
இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எங்களுக்கு அவளை பிடிக்கல, அதனால வெளியே போக சொல்றோம்.
எனக்கு அவளை பிடிச்சிருக்கடா. அவதான் எப்ப பார்த்தாலும் மாமா உங்களுக்கு என்ன வேணும், மாமா உங்களுக்கு என்ன வேணும்னு விழுந்து விழுந்து கவனிக்கிறா. உங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சு இல்லையா?
கேட்டீங்களாடா, எனக்கு வயசு ஆயிடுச்சான், அவதான் விழுந்து விழுந்து கவனிக்கிறாளா.
ஏய் செல்லம்மா, நீ இப்ப வெளியில போறியா இல்லையா?
என்ன மாமா?
டேய், அவ வெளியில போக மாட்டாடா, இங்கதான்டா இருப்பா.
அப்ப அவ இருக்கட்டும், நான் போறேன்.
அம்மா,
அம்மா, நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு மட்டும் என்னம்மா வேலை? நானும் வரமா.
அண்ணே, நீங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறேன்? நானும் வரேன்.
வா போலாம்.
நில்லுங்க, தோளுக்கு மேல வளர்ந்துட்டீங்களா? அதான் இந்த வீட்டுல என் பேச்சுக்கு மரியாதை எல்லாம் போயிடுச்சு. நீங்க யாரும் வெளியில போக வேண்டாம். நான் வேணும்னு அவுட் ஹவுஸ்ல போய் தங்குறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா அங்க வந்து பாருங்க.
ஐயோ
ஐயோ,
அப்பா
அப்பா,
நிறுத்துங்களா? வர வர இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிறது கூட எனக்கு உரிமை இல்லாம போச்சு.
இந்த ஆளை கூப்பிட்டது தப்பா போச்சே.
முதலாளி மாமா, மாமா மாமா நில்லுங்க முதலாளி மாமா. ஐயோ மாமா கூப்பிடுங்களேன்.
எல்லாம் உன்னால வந்தது.
இத பாருங்க மாமா, ரொம்ப மிரட்டாதீங்க. என்னால இந்த வீட்டுல இவ்வளவு பிரச்சனை வேணாம், நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன். இந்தாங்க உங்க கூட எங்க வச்சிருக்கேன். நமஸ்காரம்.
ஐயோ, அங்கேயும் போறாளடா அவ.
அட போட்டு விடுமா, நாங்க பாத்துக்கிறோம்.
அம்மா
நீ வாமா,
உட்கார்.
ஐயோ,
உட்கார். அழாதம்மா, அவர் எவ்வளவு தூரம் தான் போறாரு நானும் பாத்துறேன்.
அழுவாதம்மா,
அதான் அவுட் ஹவுஸ் வரல போறேன்னு சொல்லிட்டு போறாளடா. ஐயோ ஐயோ, என் நிலைமைய பாத்தீங்களாம்மா?
ஒரு பொண்ணா இருக்கிறதுனால உங்க மனசு படுற வேதனை எங்களுக்கு புரியுது அத்தை.
மாமா ஃபேக்டரியில வேலை செஞ்சவள வீட்டுல கொண்டு வந்து சேர்த்தப்பவே நாங்க சந்தேகப்பட்டோம் அத்தை.
அழுவாத.
ஐயோ,
அத்தை, இனிமே இந்த வீட்டுல வேலைக்காரியே வேணாம் அத்தை.
சும்மா இரு.
எல்லா வேலையும் நாங்களே பாத்துக்கிறோம்.
நாங்களே பாத்துக்கிறோம் அத்தை.
ஐயோ.
முதலாளி மாமா, ரொம்ப கவலையா இருக்கீங்கல்ல? எப்பவுமே நீங்க கலகலன்னு சிரிச்சிட்டு இருப்பீங்க. என்னாலதான் உங்க எல்லாருக்கும் மனசு கஷ்டம். நான் வேணா வேலையை விட்டு நின்னுறேன், நீங்க எல்லாரும் ஒன்னும் சந்தோஷமா இருங்க.
என்ன வார்த்தைமா சொன்ன நீ? இனிமே இந்த மாதிரிலாம் சொல்லாத. நீ எனக்கு மக மாதிரி. யாருக்கும் தெரியாம நீ எனக்கு ஐஸ் வாட்டர் கொடுத்த இல்லையா, அது என் பசங்களுக்கு பிடிக்கல. அதான் உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்சாங்க. நான் சண்டை போட்டுட்டேன். இத பாரு, இது ஒத்துமையான குடும்பம் ஒத்துமையான குடும்பம்னு ஊரே சொல்லிச்சு இல்லையா, கண்ணு பட்டுடுச்சு.
கடவுளே.
கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சிருக்கிறது நல்லதுதான்.
ஆனா மாமா, நீங்க கண் கலங்க கூடாது. எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. கொஞ்சம் சிரிப்பு வரலையா? சரி, நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா சிரிப்பிய. எங்க ஊர்ல இருக்கும்போது எங்க கிராமத்துல இருந்து ஒரு நாளைக்கு எங்க அப்பத்தா ஓடியான்னு சொன்னாங்க, செல்லமா செல்லமா உன்னை பொண்ணு பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வராங்க, அதனால இந்த புடவைய கட்டிக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்து ரம்பையா காட்டு இருந்து புதுசா புடவை எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நிறைய மல்லிப்பூ எல்லாம் வச்சு லப்பர் வலையெல்லாம் புதுசா போட்டு என்னை பாக்குறதுக்கு என் கண்ணே பற்றும் போல அவ்வளவு அழகா இருந்தேன். சரி, மாப்பிள்ளை எனக்கு கணக்கா அழகா இருப்பாரோன்னு மனசுக்குள்ள ஒரு படபடப்புத்தேன். சாயங்காலம் வரைக்கும் அப்படியே காத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா சாயங்காலம் அப்பதான் ஓடியா, செல்லமா செல்லமா சீக்கிரம் எழுந்துரு, மாப்பிள்ளை வந்துட்டாங்க, காப்பி தண்ணி கொண்டு வந்து அவர் கையில குடுன்னு சொன்னாங்க. எனக்கு அப்பதே ஒரு பயம், ஒரு நடுக்கம். இருந்தாலும் அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவா போனேன். மாப்பிள்ளை முகத்தை பார்க்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசைதே. அப்படியே பார்த்தா ஆத்தி பயந்தே போயிட்டேன்ல. முகமெல்லாம் ஒரே தாடியும் அப்படியே புதற்குள்ள இருந்து எட்டி பார்த்தாப்புல ஈன்னு இருக்குது. மாரியாத்தா இந்த அரக்கனுக்கு தேன் நம்மள நம்ம அப்பத்தா கட்டி வைக்க போறாருன்னு அப்பத்தாட்ட கேட்டேன். அப்பத்தா அப்பத்தா என்ன இப்படி இருக்குதுன்னு. உன் முகரைக்கு இவர் தான் லாய்க்கு அப்படி. சரி ஏதோ அப்படியே பேசாம இருந்தேன். சரி பேசாம இருக்க விடுதுங்களா இதுங்க? எங்க நடந்து காமி, பேசி காமி, டான்ஸ் ஆடு, பாட்டு பாடு. சரி என்ன போகுதுன்னு அப்படியே ஒரு பாட்டு எடுத்து விட்டேன். டான்ஸ் வேற. பாட்டு முடிக்கிறதுக்குள்ளயும் பார்த்தா ஒருத்தனையும் காணோம், எந்திரிச்சு ஓடிட்டாங்க. மாமா இதுல ஒரு பெரிய தமாசு என்னன்னா, அவன் இருக்கிற முகரைக்கு அவனுக்கு என்ன பிடிக்கலையா. ஐயோ. அப்புறம் ஆனா அவங்க போனதுக்கு அப்புறம் எங்க அப்பத்தா சொன்னாங்க, சனினே ஒன்னாள் தான் இதெல்லாம் ஆச்சு, உன்னை இனிமே எவனும் கட்டிக்க மாட்டான், ஊர்கோடியில ஐயனா இருக்கிறாரு, அங்க போய் தினம் பாடு, அவர் உன்னை கட்டிக்குவாருன்னு. சரி என்ன போகுதுன்னு நானும் தினம் பாடுறது, எல்லாரும் பாக்குறதேன், சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பாக்குறதேன், நானும் தினம் பாடுறது. ஆனா இன்னும் ஐயனார் தான் வரவே இல்லை. இப்படி ஒரு தமாஷ் எங்க ஊர்ல நடந்துச்சு மாமா. என்ன மாமா சிரிக்கவே இல்லை, சிரிப்பு வரலையா? ஐயா என்ன மாமா நீங்க சிரிக்கணும்னு தமாஷன்னா கண் கலங்குறீங்க?
இத பாருமா, அந்த ஐயனார் கண்டிப்பா ஒரு நாளைக்கு வருவாரு, உன்னை கல்யாணம் பண்ணிப்பாரு. இந்த அப்பா உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆமா, அந்த ஐயனார் முன்னாடி என்ன பாட்டு பண்ண?
ஐயோ அன்னைக்கு பாடினேன், எனக்கு தொண்டையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்குது.
இத பாரு, நான் சந்தோஷமா இருக்கணும்னு நீ விரும்புறல, அப்ப நீ அந்த பாட்டை பாடணும்.
ஆமா.
சரியா வருதா என்னன்னு தெரியல.
உங்க அப்பா கேக்குறேன், பாடுமா.
வணக்கம் மாமா. ஐ, இந்த விளையாட்டு நல்லா இருக்கு மாமா. முதல்ல நீங்க இப்படியா?
இந்த பாரு, என் மருமகங்க வனஜா கிரிஜா சொன்னாங்களே தான் உன்னை வேலைக்கு வைக்கிறேன்.
சரி மாமா.
நீ என் ஃபேக்டரியில வேலை செய்யறேன் தான் நான் மத்தவங்க கிட்ட சொல்லியிருக்கேன். நீ அந்த மாதிரி தான் நடந்துக்கணும்.
ஓஹோ, ஐயோ
இந்த வீட்டுல நீ யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஏ ஆனந்த், இங்க வா, இங்க வா.
சரி மாமா.
இது என் மூத்த பையன் ஆனந்த்,
வணக்கம் மாமா.
வணக்கம்.
மாட்டு டாக்டரா இருக்கான்.
மாட்டு டாக்டரா? மாடு என்ன உங்ககிட்ட வந்து சொல்லுமா மாமா, எனக்கு கை வலிக்குது வயிறு வலிக்குதுன்னா?
அதுக்காக தான் நாங்கெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம்.
ஐயோ கோச்சுட்டாரா? சரி மாமா.
ராஜா இங்க வாப்பா. இது ரெண்டாவது பையன், இவனும் டாக்டர்.
வணக்கம் மாமா.
வணக்கம்.
இவர் என்ன ஆட்டு டாக்டரா?
மனுஷங்க டாக்டர்.
ஐயோ, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வீட்டுல டாக்டர் இருக்கிறது எவ்வளவு நல்லது மாமா.
உன் பேர் என்ன?
செல்லுமா மாமா.
செல்லம்மா மாமாவா?
நான் செல்லுமா, நீங்க மாமா. மாமா
அப்பா, ஸ்வீட்டு ஐஸ் வாட்டர்.
என்னது
Tiffin top.
இது என் அண்ணன்.
குண்டு மாமா? கல்யாண சமையல் சாதம் பழைய படத்துல வர்ற மாதிரி தொப்பைய பாரு, வெடிச்சிடுறாப்புல.
எல்லாரும் என்ன மாமா மாமாங்கிற நீ?
ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா. சின்ன வயசுல இருந்தே ஐயர் வீட்டுல வேலை பார்த்தீங்களா மாமா, அதனால எல்லாரையும் மாமா மாமான்னு கூப்பிட்டு பழகி போச்சுங்களா மாமா. அதான் தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா.
இன்னொரு வாட்டி மாமான்னா பின்னிடும் பின்னி. அப்ப நான் வரேன் மாமா.
மாமாவா?
அவ பேசிக்கிட்டு இருந்தால அதான் மாமான்னு வந்துருச்சு. வர சித்தப்பா.
ஐயோ என்னது
நீ அவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீ அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அப்படியா?
முக்கியமான நபர் வராங்க. இவ என் பொண்டாட்டி, பேரு வடிவு.
ஐயோ என்ன லட்ச பேரமா இருக்காங்க மாமா. ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமி.
என்ன ஆச்சரியங்க, இந்த காலத்துல இப்படி மரியாதை தெரிஞ்ச ஒரு வேலைக்காரி.
இவங்கள உனக்கு தெரியாதே, வனஜா கிரிஜா.
இவங்களை எனக்கு பேர் தெரியலனால
உனக்கு தெரியாதுமா இவங்கள? என் ஃபேக்டரியில தானே நீ வேலை செய்யற.
சரி
சரி சரி, உள்ளவா, சமையல் கட்ட காட்டுறேன்.
போ.
போயிட்டு இருந்தேன்.
அம்மா, இவளை எங்க இருந்து பிடிச்சீங்கம்மா? இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுல எல்லாரும் பைத்தியம் பிடிச்சு பாய புறாண்ட போறாங்க.
அவசரப்படாத நைனா, டாக்டர் இப்ப வந்துருவாரு. நல்ல பிள்ளைல, செல்ல பிள்ளைல, என் கண்ணு பிள்ளைல, நல்ல பிள்ளைல.
யாரையா குழந்தை கொண்டாந்து பக்கத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயா?
நீ குழந்தை இல்ல நைனா, பாம்பு. நம்ம நாகராஜன் ஐயா, நீ கத்தாத, நாகராஜன் மிரள்றான் பாரு.
பாம்புக்கு என்ன வியாதி?
இத சாதாரண பாம்பு நினைச்சுக்காதம்மா. ராமநாராயணன் சார் படத்துல எல்லாம் நடிச்சுக்குது. அவர் படத்துல டைப் அடிக்கும், பூ பறிக்கும், குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டம், வில்லனை துரத்தும். இத ஜனங்க பார்த்து பார்த்து கை தட்டி திஷ்டி போட்டு போச்சுப்பா.
திருஷ்டி பட்டா மந்திரிச்சு தாயத்து கட்டியா? ஏன் எங்க கொண்டாந்த?
2-3 நாளா பால் முட்டை எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பேஜாரா இருக்குது. மருந்து ஏதாச்சும் கொடுப்பா.
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் மருந்து கொடுக்கறது இல்ல. உள்ள டாக்டர் இருக்காரு, அவர் கொடுப்பார். போ போ. ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு. இந்த பாம்பு எதுவுமே சாப்பிடலையா, கொஞ்சம் பாருங்க.
வாயத்துற பாம்பு வாயத்துறையா?
சார் ஹார்மோனியம் வாசிக்கிற?
நரம்பு டெஸ்ட் பண்ணையா? ஒன்னும் கவலைப்படாத, ஒரு மருந்து எழுதி தரேன், எல்லாம் சரியா போயிடும். குப்சாமி, இந்த மருந்தை கலை கூட இருந்தாலும்
சார். சரி சார். ஏன் சார் இந்த பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்றாங்களே, பாம்பு கால் இருக்கா சார்?
பாம்பு காலை பார்க்கணுமா? காமியா.
இந்த பார்.
இல்ல பாம்பு கால் இல்ல, பாம்படிட்டா இருக்கு.
ஏன் சார் மருந்து தேன்ல கழிச்சு கொடுக்கலாமா?
தேன்ல கலந்து வேணா நீ சாப்பிடு, பாம்புக்கு முட்டையில 3 வேளை கலந்து கொடு, சரியா போயிடும்.
சரி கொடுக்குறேன்பா.
இந்தா இத 3 வேளை கொடு.
எவ்வளவு தரணும்பா?
50 ரூபா.
இந்தா.
யோ பாம்பு, நம்மள கொஞ்சம் கவனியா.
இந்தா குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ.
யோ பாம்பு, ஐயோ பாம்பு, அட பாம்பு, போய் நான் கொண்டு.